ಬರೆ. ಮೊದಲ ನಿಸ್ಸನ್ನ ಗಲಾಟೆ ಆಗ್ತಿದೆ ಕುಡೋದಿ ನಾವು ಬತ್ತಿರೋ ಒಂದು ಸರ್ ಎಲ್ಲರೂ ಒಬರ್ ನಮ್ಮ ಬಾಗಿ ಕೂತೋಣೆ ಬಾಗಿ ನೋರೋ ಮಾರಬೇಡಿ ಇಲ್ಲಾಂದ್ರೆ ಒಂದು हेलो हेलो ಅಕ್ಕ ಏನಂತ ಫೋನ್ ಅತ್ತಿ ಫೋನ್ ನಿಶ ಮಾಡಂಗಿಲ್ಲ ಇಲ್ಲಿ ನೋಡಿ ಒಂದು ಕರೀದಿ ಹೇಳ್ರಿ ನನಗೆ ಒಂದು ಗಡೇರೋಲಿ ಎರಡು ಕರೀರೋಲಿ ಯಾವಾಗ ಇವತ್ತು ಬುಧವಾರ ಇತ್ರೆ ಕೊಡು ಹಾ ಬುಧವಾರ ಇತ್ರೆ ಇವತ್ತು ಗುರುವೇ ಶುಕ್ರಾರೆ ಪರಸ್ಪರ

சரி ஆ நீ மொதைய நான் கேக்காத நீ என்ன எல்லார ஒட்டி கோரட்டி கோரட்ட இல்ல இந்த ফ্লাইங் ஆகிது பொறுத்தேன் நைக்கட்ட நிர சாண்டிஃபைட் பண்றத மடையா சாண்டிஃபைட் குத்தறீ ஹாய் டேய் நீ வாங்க போய் பண்றது 2000 பொறுத்த பொறுத்தறே நான் என்ன நான் கோடிட்டீல நான் பொறுத்தேன் யாரு கோடிட்டீல நம்ம அத நீ தூக்கறே நான் அந்து வாட்சி ஹேடாட்டிட்டி நீ போலி காரது நீ ஆ பொறுத்தான் செய்யணும் உனக்கு குடாயங்கள வந்து சமாதானம் பொறுத்தான் பொறுத்தான் சமாதானம் சமாதானம் மாட்டே போடனவ இல்லை ரே வா போடா போடா கே சீ சுக்கிரன் வந்து தச்சி இல்ல மகா ஆ தாடு மன ஒரு ஆயேத்ர பொறுத்தான் ஏடா கத்தி லுகார கர் பர் நானே நானே இது வர இல்ல பாக்க வர ஏத்ர ஏனோ கறி காதவே போய் இது வர பொறுத்தான் நமக்கு யார் போடுறது அந்த ஆயிட்டாக்கா